நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் அல்லக்கா தமீமத்தன் ஃபக்கது அஸ்ரகா. யார் தாயத்து கட்டுவாங்களோ அவங்க அல்லாஹ்வுக்கு இணை வச்சிட்டாங்க. தாயத்து கட்டுறதுக்கு இஸ்லாத்தில் பர்மிஷன் இல்லை.
அன்பு உறவுகளே, தாயத்து கட்டுறது ஏன் சிறுக்கு தெரியுமா? நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் அல்லாஹ்வே தருகிறான். அதுபோல எல்லா தீமைகளையும் அல்லாஹ்வே தருகிறான். அதுதான் நம்முடைய ஈமான். தாயத்து கட்டுறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியுமா? அந்த தாயத்து தான் எல்லா நன்மையும் கொடுக்கும், அந்த தாயத்து தான் எல்லா ஆபத்தையும் தடுக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. அல்லாஹ்வுக்கு இணையா அந்த தாயத்தும் நல்லதை கொடுக்கும், தீமையை தடுக்கும் அப்படின்னு நம்பினா சிறுக்கா இல்லையா?